நான்கா மாதம் நசக்கையே மசக்கை ஐந்தா மாதம் எனக்கு ஐந்தா மாதம் அழகு சீமந்தம். ஆறா மாதம் ஆறா மாதம் என் அடிவயர் கணத்து ஏழா மாதம் எனக்கு ஏழா மாதம் என் நாவிற்கினியதை புசித்தே. நீ மாதம் எனக்கு எழில் மேவும் நிறைமதி மாதம் நீ ஜனித்த ஒன்பதாம் மாதம் ஓவிய முடனே உன் மாமன்மார் வந்து எதற்கு என்று சீவரிசை கொணர்ந்து எனக்கு சீமந்தம் செய்தார். நீ ஜனித்த பத்தா மாதம் நீ ஜனித்த பத்தா மாதம் நெற்றிவேர் நிலத்தில் விழ மெத்த வேதனையால் மெத்த வேதனையால் உன்னை பெற்று பாம்பு கிரை தந்தேனடா. மகனே, உன்னுடைய தந்தை நமக்கு மகன் பிறந்து விட்டானே என்று எவ்வளவு சந்தோஷப்பட்டார் தெரியுமா? மகனே, நீ பிறந்த சேதி கேட்டு நீ பிறந்த சேதி கேட்டு உன் பிதா மகிழ்ந்து வண்டி மேல் சர்க்கரை அவர் வைத்துமே வழங்கினார்.